தற்போதைய அண்மை செய்தி. கரூர் மாவட்டம் Thirumukkudalur பகுதியில் ஆற்று வெள்ளம் ஏற்பட்டதில் பணியில் இருந்த பணியாளர் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அவரை தீயணைப்புத்துறை வீரர்கள் பத்திரமாக மீட்டுள்ளனர். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, உங்க தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக கரூர் மாவட்டம் சோமூர் வழியாக அமராவதி ஆறு சென்று Thirumukkudalur என்னும் ஊரில் காவிரி ஆற்றில் கலக்கிறது. சோமூரில் அமராவதி ஆற்றங்கரை ஓரத்தில் புலியூரில் செயல்பட்டு வரும் தனியார் ஆலைக்கு சொந்தமான நீரூற்று நிலையம் அமைந்துள்ளது. அந்த நீரூற்று நிலையத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க பழனிசாமி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். நேற்று இரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவில் வேலை நிமித்தமாக சென்றுள்ளார். அமராவதி அணையின் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ள நிலையில் நேற்று நள்ளிரவு அமராவதி ஆற்றில் அதிகப்படியான நீர் வெளியான வெளியான நிலையில் திறந்துவிடப்பட்ட உபரி நீரானது ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டு ஆர்ப்பரித்து சென்றதால் நீரூற்று நிலையத்தில் வெள்ள நீர் ஆனது சூழ்ந்துள்ளது. அப்பொழுது நீரூற்று நிலையத்தில் பணிபுரிந்த பழனிசாமி உள்ளே சிக்கிக் கொண்டார். அவரை நீரூற்று நிலையத்திற்குள் சிக்கிக் கொண்ட நிலையில் வெள்ளத்தில் வெளியே வர முடியாமல் தவித்து வந்து இருக்கிறார். இந்நிலையில் கரூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அந்த தகவலின் பெயரில் தீயணைப்பு துறையினர் பத்திற்கும் மேற்பட்ட குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வெள்ள நீரில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த அவரை கயிறுகள் மற்றும் டியூப் வழியாகவும் உதவியுடன் பழனிசாமியை பத்திரமாக மீட்டு வெளியே அழைத்து வந்தனர். சம்பவ இடத்தில் மண்மங்கலம் வட்டாட்சியர் குணசேகரன் தலைமையிலான அதிகாரிகள் வெள்ளத்தில் சிக்கி தவித்த பழனிசாமியிடம் நலம் விசாரித்ததுடன் அவர் பத்திரமாக அனுப்பி வைத்தார். அமராவதி ஆற்றங்கரை ஓரத்தில் நீரூற்று நிலையத்தை பணிக்காக சென்ற பணியாளர் இரவு முழுவதும் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.